THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஒரு மணி நேரத்தில் சோகப்பாடலை எழுதி அரை நாளில் அந்த பாடலை பதிவு செய்து அன்றே அந்த பாடலுக்கான காட்சியை படமாக்கி வெற்றி கண்டுள்ளது கண்ணதாசன் MSV Sridhar கூட்டணி என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் புதுமை இயக்குனர் என்று போற்றப்படும் ஸ்ரீதர் இயக்கத்தில் 1962ஆம் ஆண்டு வெளியான படம் போலீஸ்காரன் மகள். பாலாஜி, muthuraman, vijayakumari, nagesh உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு MS Viswanathan, Ramamurthy இணைந்து இசையமைக்க கவியரசர் கண்ணதாசன் பாடல்களை எழுதியுள்ளார். இந்த படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றிருந்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பு மற்றும் பாடல் காட்சிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டு படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி படமாக்கப்பட இருந்தது. படத்தின் நாயகியாக vijayakumari தற்கொலை செய்து கொண்டு இறந்துவிட்ட நிலையில் அவரது அப்பா, அம்மா, அண்ணன், காதலன் என அனைவரும் வந்து அழுவது போன்ற கிளைமேக்ஸ் காட்சியை படமாக்கும் போது இயக்குனர் ஸ்ரீதருக்கு இந்த இடத்தில் ஒரு பாடல் வைத்து vijayakumari ஆவியாக அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்குவது போல வைத்தால் என்ன என்று ஒரு யோசனை தோன்றியுள்ளது. ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றுடன் முடியப் போகிறது என்பதால் பாடல் வேண்டுமென்று இசையமைப்பாளர் MSVயை வரவழைத்துள்ளனர். அங்கு வந்த MSV Sridhar சொன்னதை கேட்டு நான் ரெடி, கவிஞரை எப்படி பிடிப்பது என்று கேட்க அவருக்கும் ஃபோன் செய்துள்ளனர். அப்போது கண்ணதாசனும் செட்டுக்கு வந்துவிட்டார். அவரிடம் மதியம் ஷூட்டிங் நடக்கணும், இந்த பாடலை ஷூட் செய்யணும், அதற்குள் பாடல் எழுதி கொடுங்கள் என்று கூறியுள்ளார். காலை 10 மணிக்கு இயக்குனர் ஸ்ரீதர் சொல்ல உடனடியாக பாடலை எழுதிய கண்ணதாசன் அதை MSVயிடம் கொடுக்க அவர் அதற்காக டியூன் அமைத்து அப்போதே பாடகர் சீர்காழி கோவிந்தராஜனை அழைத்து பாட வைத்து பதிவு செய்துள்ளார். அதன் பிறகு ஸ்ரீதர் கேட்பது போலவே மதியம் அவருக்கு பாடல் கிடைக்க உடனடியாக படப்பிடிப்பை தொடங்கி முடித்துள்ளார். அன்று மாலையே படத்தின் மொத்த படப்பிடிப்பும் முடிந்துள்ளது. policekaran magal படத்தில் இடம்பெற்ற கிளைமேக்ஸ் பாடலான பூ சுமந்து போகின்றாள் என்ற இந்த பாடல்தான் கவியரசர் கண்ணதாசன் வேகமாக எழுதி முடித்த பாடல் என்று அவரது மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.